ரொம்பவும் மனசுக்கு கஷ்டமான ஒன்னு செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கரூர்ல நடிகர் விஜய் ஆரம்பிச்ச தமிழக வெற்றி கழகம் அதாவது டிவி கே கட்சி நடத்தின பொதுக்கூட்டத்தில் நடந்த ஒரு துயரமான நெரிசல் சம்பவம் ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா நாற்பத்தி ஒரு உயிர்கள் அதில் போயிடுச்சு உண்மையில என்ன நடந்துச்சு ஏன் இப்படி ஆச்சு பரபர தகவல்களில் எது நிஜம் எது வெறும் வதந்தி இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இதுக்காக த ஹிந்து நியூஸ் எயிட்டீன் இந்தியா டுடே மாதிரி செய்தி அறிக்கைகளையும் அப்புறம் ஈரோட்டை சேர்ந்த உண்மை சரிபார்ப்பாளர் அசதுல்லாவோட பகுப்பாய்வையும் ஆதாரமா எடுத்திருக்கோம் இந்த தகவல்களை வச்சு உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வையை கொடுக்க முயற்சி பண்றோம் முதல்ல அந்த சோக நாள்ல என்ன நடந்துச்சுன்னு முக்கிய விவரங்களை கொஞ்சம் நினைவுபடுத்திக்கலாம் கரூர் ஈரோடு ஹைவேல வேலுசாமிபுரம்னு ஒரு இடம் அங்கதான் போல கூட்டம் சாயங்கால நேரம் திடீர் ஒரு நெரிசல் அதுல நாற்பத்தி ஒரு நம்பரே நெஞ்ச உழுக்குது பதினெட்டு பெண்களும் அடக்கோன்னு கேக்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு ஆமா ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் அறுபதுக்கும் மேல பேர் காயமடைஞ்சிருக்காங்க அன்னிக்கே அந்த இடத்துல கிட்டப்பட்ட முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கூடிட்டதா சொல்றாங்க ஆனா ஆனா அனுமதி வாங்குனது வெறும் பத்தாயிரம் பேருக்கு தான் தெரிய வருது பாருங்க இந்த எண்ணிக்கை வித்தியாசமே அங்க நிலைமை கைமீறி போயிருக்கலாம்னு காட்டுது நிச்சயமா அந்த கூட்டம் கட்டுக்கடங்காம போனது ஒரு முக்கியமான காரணியா இருக்கலாம் அப்புறம் உயிர் தப்புன்னு சொன்னதா சில விஷயங்களும் வெளியே வந்திருக்கு ஓ என்ன மாதிரி விஷயங்கள் அங்க கரண்ட் கட் ஆச்சுன்னு சொல்றாங்க கூட்டத்துல குடிக்க தண்ணி இல்லாம தட்டுப்பாடு இருந்துச்சுனோ முக்கியமா கட்சி தலைவர் விஜயோட வருகை அது கொஞ்சம் லேட்டானதும் மக்களை ஒருவித பதட்டத்துக்கு உள்ளாக்கி முண்டியடிக்க வச்சிருக்கலாம் யூகிக்கிறாங்க அப்போ இதெல்லாம் சேர்ந்துதான் நெரிசலுக்கு காரணமா இருக்கலாம் இது தனித்தனியாகவோ இல்ல எல்லாம் சேர்ந்தோ கூட இந்த துயரத்துக்கு வழிவகுத்து இருக்கலாம் காயம்பட்டவங்க கரூர் ஈரோடு அரசு ஆஸ்பத்திரி பிரைவேட் ஆஸ்பத்திரியிலெல்லாம் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க இப்போதைக்கு இப்படித்தான் அந்த நிகழ்வுகளோட வரிசையை நாம புரிஞ்சுக்க முடியுது கரண்ட் கட் தண்ணி பற்றாக்குறை லேட்டா வந்தது இதெல்லாம் யூகங்களா இருந்தாலும் இவ்ளோ பெரிய கூட்டத்தில் ஏற்படுத்திருக்கும் சரி இந்த மாதிரி நேரத்தில் சேர்ந்த உண்மை சரிபார்ப்பாளர் அசதுல்லாவோட ஆய்வு இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு அவரு பெரிய செய்தி நிறுவனங்களோட அறிக்கைகளையும் முக்கியமா எக்ஸ் மாதிரி சமூக ஊடகங்களில் பரவுன தகவல்களையும் ரொம்ப கவனமா ஆராய்ச்சிருக்கார் அவரோட ஆய்வுல என்ன தெரிய வந்துச்சு எது உறுதி செஞ்ச உண்மை எது வெறும் புரளி பாருங்க இந்த மாதிரி ஒரு சோகமான சமயத்துல உணர்ச்சி வசப்பட்டு பல தகவல்கள் பரவும் அது இயல்பு அசதுல்லாவோட வேலை என்னன்னா அந்த உணர்ச்சிகரமான சத்தத்திலிருந்து உண்மையை மட்டும் வடிகட்டி எடுக்கிறது அவரோட சரிபார்ப்புல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு பார்க்கலாம் ஒன்னு உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை கரூர் டிவி கே கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் அதுல பத்து குழந்தைகள் பதினெட்டு பெண்கள் உட்பட இருந்துட்டாங்க அறுபதுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க இது வந்து மறுக்க முடியாத உண்மை பல நியூ சோர்ஸ் இத கன்ஃபார்ம் பண்ணிருக்கு சரி ரெண்டு தகவல் பிழை அதாவது புரளி இந்த நெரிசலுக்கு காரணம் சின்னோ இல்ல போலீஸ் தடியடி நடத்தினாங்கன்னு டிவி கே தரப்புல சிலர் சொன்னதா ஒரு பேச்சு வந்துச்சு ஆமா நானும் கேட்டேன் அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல போலீஸும் இத உறுதியா மறுத்திருக்காங்க அசதுல்லாவோட ஆய்வுலயும் செய்தி அறிக்கைகள்லயோ இல்ல வேற எந்த நம்பகமான இடத்துலயும் இதுக்கு ஆதாரம் கிடைக்கல இது வேணும்னே பரப்புன வதந்தியா இருக்கலாம் ஓ அப்படியா தகவல் இது ரொம்ப முக்கியம் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவோட சதி இருக்கும்னு டிவி கே தரப்புல காட்ட முயற்சி பண்றதா ஒரு குற்றச்சாட்டு சமூக ஊடகங்கள்ல பரவலா பேசப்பட்டுச்சு அரசியல் சதியா ஆனா இந்த அரசியல் சதி கோணத்தை உறுதிப்படுத்துற மாதிரி எந்த ஆதாரமும் இதுவரைக்கு இல்லைன்னு அசதுல்லாவோட ஆய்வு தெளிவா சொல்லுது குற்றச்சாட்டு வைக்கிறது சுலபம் ஆனா ஆதாரம் இல்லாம அதை நம்புறது ஆபத்து அப்போ இந்த உண்மை சரிபார்ப்பு நமக்கு என்ன சொல்லுதுன்னா ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்ட உடனே வர்ற எல்லா தகவலையும் குறிப்பா இந்த சோஷியல் மீடியா ஃபார்வர்டட் மெசேஜுகளை நம்பிடவே கூடாதுன்னு புரியுது கரெக்ட் அசதுல்லாவே சொல்ற மாதிரி போலீஸ் இல்லனா அரசாங்கம் வெளியேற அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் தி ஹிந்து நியூஸ் எயிட்டின் பெரிய செய்தி நிறுவனங்களோட தகவல்கள் இதையெல்லாம் தான் முதல்ல பாக்கணும் உண்மை என்னன்னே தெரியாம தப்பான தகவலால நீங்களும் நாமும் குழம்பி போக நிறைய வாய்ப்பு இருக்கு சொன்னீங்க அதோட இந்த விஷயத்துல அரசாங்கம் எடுத்திருக்கிற நடவடிக்கைகளும் நம்ம கவனிக்கணும் கரூர் நகர போலீஸ் வந்து கூட்ட ஏற்பாட்டாளர்கள் அதாவது டிவி கே நிர்வாகிகள் மதியழகன் பசி ஆனந்த் நிர்மல்குமார் இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க ஓ என்ன மாதிரி வழக்குகள் அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமா கூட்டம் சேர்த்தது போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாதது இந்த மாதிரி பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க இதுக்கு நடுவுல இந்த வழக்க சிபிஐக்கு மாத்தனும்னு சொல்லி டிவி கே தரப்புல மதுரை ஹைகோர்ட்ல ஒரு மனு போட்டிருக்காங்க சிபிஐ விசாரணைக்கா ஆமா அந்த மனு மேல விசாரணை நடந்துட்டு இருக்கு அது மட்டும் இல்ல தமிழ்நாடு அரசாங்கம் ரிட்டையர்ட் ஜட்ஜ் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷனையும் அமைச்சிருக்கு அப்போ போலீஸ் விசாரணை ஒன்னு ஹை கோர்ட்ல வழக்கு விசாரணை அப்பறம் அரசாங்க நியமிச்ச கமிஷன் விசாரணைன்னு மூணு அலகலகு லெவல்ல இந்த சமூகம் விசாரிக்கப்படுது ஆமா இது இந்த நிகழ்வோட தீவிரத்தை காட்டுதானா இத்தனை விசாரணைகள் நடக்கும்போது எல்லாம் சரியா ஒருங்கிணைக்கப்படுமா இல்ல ஒவ்வொன்னும் தனித்தனியா போகுமா உண்மைய கண்டுபிடிக்க இது உதவுமா இல்ல சிக்கலாகுமா அது ஒரு நல்ல கேள்விதான் பொதுவா இந்த மாதிரி பல முனை விசாரணைகள் எதை காட்டுதுன்னா இந்த விஷயத்தோட முக்கியத்துவத்தையும் அத பல கோணங்கள்ல பார்க்க வேண்டிய அவசியத்தையும் காட்டுது நீதிபதி தலைமையிலான கமிஷன் பெரும்பாலும் சிஸ்டம்ல இருக்கிற குறைபாடுகள் எதிர்காலத்துல இது மாதிரி நடக்காம தடுக்க என்ன செய்யணும்னு பரிந்துரை பண்ணும் சரி போலீஸ் வந்து கிரிமினல் பொறுப்பு யார் மேல இருக்குன்னு விசாரிப்பாங்க சிபிஐ விசாரணை கேட்கறாங்கன்னா மாநில போலீஸ் விசாரணையில தங்களுக்கு நம்பிக்கை இல்லைனோ இல்ல அதுக்கு பின்னால பெரிய சதி இருக்கணும் மனு போட்டவங்க இருக்கணும்னு அவசியம் இல்ல ஆனா அவங்க கண்டுபிடிக்கிற விஷயங்கள் எப்படி ஒருங்கிணைக்கப்படுதுங்கிறது முக்கியம் வெளிப்படைத்தன்மை இருந்தா உண்மையை கண்டுபிடிக்க உதவும் இல்லன்னா நீங்க சொல்ற மாதிரி சிக்கலாகலாம் புரிஞ்சது ஒரு பக்கம் விசாரணைகள் மறுபக்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளும் செய்யறாங்க இல்லையா அதுவும் முக்கியம் ஆமா நிச்சயமா இருந்தவங்க குடும்பங்களுக்கு முதலமைச்சர் முகா ஸ்டாலின் தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு உம் மத்திய அரசும் தலா ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்கு டிவி கே கட்சி சார்புல தலா இருபது லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காங்க சரி காயம் அடைஞ்சவங்களுக்கு தேவையான மெடிக்கல் உதவிகள் பண உதவியும் செஞ்சுட்டு வரதா தெரியுது இந்த நிதி உதவி இழப்பை ஈடு செய்யாது தான் இருந்தாலும் அந்த கஷ்டமான நேரத்துல அந்த குடும்பங்களுக்கு ஒரு சின்ன ஆதரவா இருக்கும் நிச்சயமா இந்த நிவாரண அறிவிப்புகளுக்கு நடுவுலையும் நாம மறுபடியும் அசதுல்லாவோட ஆய்வுக்கு வரணும் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் குறிப்பா அந்த அரசியல் சதி மாதிரி ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள் மக்கள்கிட்ட எப்படி பயத்தையும் ஒரு தரப்பு மேல வெறுப்பையும் சுலபமா விதிக்க முடியும்னு இந்த சம்பவம் காட்டுது ஆமாம் இது மாதிரி ரொம்ப துயரமான நேரங்கள்ல வர தகவல்களோட உண்மைத்தன்மையை நாமளே செக் பண்ணாம வாட்ஸ்அப் ஃபார்வேர்டையோ ஃபேஸ்புக் போஸ்டையோ ஷேர் பண்றது எவ்வளவு ஆபத்தானதுன்னு இதை நமக்கு உணர்த்துது ஒரு சின்ன பொறி மாதிரி இருக்கிற வதந்தி பெரிய காட்டுத்தீயா மாற வாய்ப்பு இருக்கு ஆக மொத்தத்துல நாம இப்ப எங்க நிக்கிறோம்னு பார்த்தா கரூர் நெரிசல் வந்து நாற்பத்தோரு உயிர்களை காவு வாங்குன ஒரு மன்னிக்கவே முடியாத சோகம் பொது இடங்கள்ல அது அரசியல் கூட்டமா இருக்கட்டும் திருவிழாவா இருக்கட்டும் வேற எதுவா இருந்தாலும் பாதுகாப்புக்கும் முறையான திட்டமிடலுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இது ரத்தம் தோய்ஞ்ச எழுத்துல எழுதிட்டு போயிருக்கு ஆமா நமக்கு கிடைச்ச தகவல்கள் குறிப்பா அசுதுலாவோட உண்மை சரிபார்ப்பு இந்த சம்பவத்தை சுத்தி இருக்கிற குழப்பங்களுக்கு நடுவுல எது உண்மை எது வெறும் ஊகம்னு பிரிச்சு பார்க்க நமக்கு உதவி செஞ்சிருக்கு இன்னைக்கு இந்த அலசல்ல கரூர் டிவி கே கூட்ட நெரிசலோட துயரம் அந்த நாற்பத்தி ஓரு உயிரிழப்புகள் கூட்ட நெரிசலுக்கு இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுற விஷயங்கள் அதாவது கூட்டம் தாமதங்கள் அப்புறம் பல பலகட்ட விசாரணைகள் போலீஸ் கோர்ட் கமிஷன் அறிவிக்கப்பட்ட நிவாரண உதவிகள்னு பல விஷயங்களை நாம பார்த்தோம் ரொம்ப முக்கியமா தப்பான தகவல்களோட ஆபத்து அதுவும் இந்த சோஷியல் மீடியா செய்திகளை நாம எவ்ளோ கவனமா ஒரு விமர்சன பார்வையிலோடு அணுகணுங்கிறத இந்த நிகழ்வு திரும்பவும் அழுத்தமா சொல்லுது அசதுலா மாதிரி ஆட்களோட உண்மை சரிபார்ப்பு வேலைகள் இந்த தகவல் வெள்ளத்துல உண்மையை நோக்கி போக நமக்கு வழிகாட்டுது இது பொது நிகழ்வுகளோட பாதுகாப்பு ஏற்பாடுகள் பத்தி ஒரு ஆழமான கேள்வி எழுப்புது இப்போ இருக்கிற நடைமுறைகள் போதுமானதா இந்த துயர சம்பவத்தால தங்களோட அன்புக்குரியவங்களை இழந்த அத்தனை குடும்பங்களுக்கும் எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம் இந்த நேரத்துல உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம உண்மையை அறிய முயற்சி செய்யறதும் வதந்திகளை பரப்பாம பொறுப்போடு நடந்துக்கிறதும் நம்ம எல்லாரோட கடமை இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியோட முடிக்க நினைக்கிறேன் இந்த கரூர் சம்பவத்தை மட்டும் பார்க்கறதையோ இல்லை யார் மேல தப்புன்னு பழி போடுறதையோ தாண்டி ஒருபடி மேல போய் யோசிப்போம் எதிர்காலத்தில் இந்த மாதிரி துயரங்கள் நடக்காம தடுக்கணும்னா தமிழ்நாட்டிலையோ இல்லை வேறு எங்கேயுமோ பெரிய அளவில் நடக்கிற பொதுக்கூட்டங்கள் அது அரசியலாக இருக்கலாம் மத சம்பந்தப்பட்டதா இருக்கலாம் இல்லை பொழுதுபோக்காக இருக்கலாம் எதுவாக வேணால் இருக்கட்டும் எப்படி அனுமதிக்கப்படணும் எப்படி பிளான் பண்ணணும் எப்படி நிர்வகிக்கணும் இதில் சிஸ்டம் ரீதியா என்ன மாற்றங்கள் தேவைப்படலாம் கூட்டத்தை ஏற்பாடு பண்றவங்க அனுமதி கொடுக்குற அதிகாரிகள் அதுல கலந்துக்கிற பொதுமக்களாகிய நாம் நம்மளோட கூட்டு பொறுப்பு என்னவாக இருக்கணும் நீங்க இப்ப கேட்ட விஷயங்களை வச்சு இதுக்கு என்ன தீர்வுகள் இருக்கலாம்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது நம்ம எல்லாரோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்